வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்போ ஒரு நாற்பது சென்டு காலி நிலம். இடம் பார்த்தீங்கன்னா தேனி பைபாஸில், தேனி மாவட்டத்தில் தேனிக்கு மேற்கு புறத்தில் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஒரு இரநூறு மீட்டர் தான் மூணாவது நிலத்தில். இது நான்கு வழிச்சாலை. இந்த இடத்துலேருந்து தான் இந்த சொத்து உள்ளே வந்தோன்னா டாரஸ் வண்டி, லாரிகள் எல்லாம் வரும். ஃபேக்ட்ரி கட்டலாம், எல்லாம் கட்டலாம். ஒரு பண்ண ஃபார்ம் ஹவுஸ்க்கு வேண்டி வீடு கேட்குறவங்களும் கட்டிக்கலாம். இந்த இடம் பாருங்கள். ப்ரைஸ் வந்து அவங்க சொல்கிறாங்க, ஃபோனில் கேளுங்க. நான் ப்ரைஸை ஃபோனில் சொல்கிறேன். பாருங்கள், நல்லா அகலம் இருக்குது. இடம் நூற்றறுபது அடிக்கு மேலே இருக்குது. இடம் நூற்றி முப்பது அடிக்கு மேலேயே வரும். இருபது இருபது சென்டாக கூட நீங்கள் வாங்கி ரெண்டு பத்திரமா ரெண்டு பேர் கூட பகிர்ந்துக்கிறலாம். பாருங்கள், நல்லா அகலம். நான்கு வழிச்சாலையிலேருந்து மூன்றாவது சொத்து வெறும் நூறு மீட்டர் தள்ளி இருக்குது. சொத்து முந்நூறு அடி தள்ளி தான் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. சொத்தை பாருங்கள் எப்படி இடம் ரோட்டு மேலே பத்து லட்சம் விற்கிறாங்க, பன்னெண்டு லட்சம் விற்கிறாங்க செண்டு. நான்கு வழிச்சாலை தேனியில் எவ்வளோ பிஸியான இடம் உங்களுக்கு தெரியும். ஒரு லாரி வந்து டாரஸ் வண்டி வந்து நிற்கும். உள்ளே வந்து ரோடை கடந்து மேற்கு திசையில் வெறும் நூறு மீட்டர் முந்நூறு அடி முந்நூற்றம்பது அடி தான் வரும். நான்கு வழிச்சாலை பேஸில் பாருங்கள், வண்டியெல்லாம் போயிட்டுருக்கு. இதுதான் சொத்து. நல்ல சதுரம், நல்ல சதுரம், நற்சதுரமான இடம் உங்களுக்கு இந்த இடம். ரோடு பேஸ் நல்லா அகலம். ஃபேக்ட்ரி கட்டலாம். ஒரு இருபது செண்டாக வாங்கி ஒரு பண்ணை ஹவுஸாக கட்டிக்கலாம். ரெண்டு பேர் மூணு பேர் கூட வாங்கி பகிர்ந்துக்கலாம். நில மதிப்பீட்டில் தான் இருக்குது சொத்து. வந்து இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா விலைவாசி கூடிக்கிருச்சு. பார்ட்டி ரொம்ப கம்மியாக சொல்கிறாரு. விலை வந்து பாருங்கள், ஃபோனில் கேளுங்க. வீடு கட்டுறவங்க அஞ்சு சென்ட் இடம் ஆறு சென்ட் இடமெல்லாம் வாங்கிக்கலாம். அந்த ரோட்டு மேலெல்லாம் வாங்க முடியாது. நான்கு வழிச்சாலை மேலே பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் அப்படி சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் தூரம்தான், வெறும் முந்நூறு அடி முந்நூற்றம்பது அடிக்குள்ளே முடிஞ்சிடும் சொத்து. பாருங்கள், நான்கு வழிச்சாலையிலேருந்து இருக்குது. இதுதான் இப்போ சொத்தோட வியூ. நற்செவ செவ்வக வடிவிலெல்லாம் கிடையாது, நற்சதுரம்.
தேனியில் பொம்மையொண்டம்பட்டிக்கு மேற் நான்கு வழிச்சாலையில் மேற்கு திசையில் தான் இருக்குது சொத்து. ஸ்ரீராம் ரியல் ராமன் விடைபெறுகிறேன். வேணுங்கிறவங்க கேளுங்க, நல்ல முறையில் பேசி முடிச்சு விட்றேன். சொத்து பார்த்தா தெற்கு திசையில் பார்த்த சொத்து, கிழக்கு திசையில் கூட நீங்கள் வாச வாசம் வச்சுக்கலாம் மொத்த இடத்துக்கு. ஸ்ரீராம் ரியல் ராமன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். தண்ணியெல்லாம் ஒரு நூறு அடி இரநூறு அடியிலே வந்துடும். பக்கத்தில் பெரிய பெரிய ஃபேக்ட்ரியெல்லாம் கட்டுறாங்க. அதாவது காளவாசல் இப்படி வைக்கிறாங்க, சேம்பர் இப்படியெல்லாம் வைக்கிறாங்க. இவங்களுக்கு பக்கத்தில் இயற்கையான இடம், தென்னந்தோப்பு இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. நல்ல இடத்துல இந்த சொத்து அமைஞ்சிருக்கு. வணக்கம். ஸ்ரீராம் ரியல் ராமன் விடுகிறேன். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். ஸ்ரீராம் ரியல் விலையை ஃபோனில் கேட்டுருங்க, நான் ஃபோனில் சொல்கிறேன். விலைவாசியை கண்டு சில பேர் போய் ஓடி போய் முடிச்சுக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், ஃபோனில் கேளுங்க. ஃபோனில் யார் என்ன விவரம் எங்களுக்கு தெரியும். இங்கே சேனல் பக்கத்தில், டவுன் பக்கத்தில் இருக்குது இந்த சொத்து. தேனிக்கு மேற்கு பக்கம். எங்களால் உடனே ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் பத்து ரூபா கிடைக்கும்னு நினச்சி தான் அதெல்லாம் பார்க்குறோம். ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கிடைக்கும்னு நினைக்கிறோம், அலையிறோம். ஆமாம், நீங்கள் தயவுசெய்து வந்து ஃபோனில் கேளுங்க, சங்கடப்படாதீங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீராம் ரியல் ராமன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.